ஸ்டாலின் வந்தாரு, விடியல் தந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போக வேண்டியதுதானே மூன்றாண்டு சாதனை இல்லை. அதை சொல்ல முடியல. உழைக்கிறதுக்குன்னே உள்ளவர் தான் திரு அண்ணாமலை ஐபிஎஸ். பாருங்க, தேர்தல் பத்தொன்பதாம் தேதி இங்க தமிழகத்துல முடிஞ்சுது, இருபதாம் தேதி கேரளால பிரச்சாரத்தை ஆரம்பிச்சார். அதாவது இவங்களுடைய முதல் சாதனை என்ன அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னா, அதாவது வேதனை தாங்க, அவ்வளவு வேதனை தான். முதல் ஓர் ஆண்டுல முப்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்சதை ஒரு பெரிய சாதனையை எடுத்துக்கலாம். திறமையான அமைச்சர், பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துற அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் எல்லாம் சொல்லிவிட்டு அவரை துறையிலிருந்து ஏன் தூக்குனீங்க? கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடியே நெருங்க மூடிய அளவுக்கு தமிழக அரசினுடைய கடன் சுமை ஏறிக்கிட்டே போகுது. எதுக்கு இந்த கடனை வாங்கினாங்க? இல்ல யாருக்கு தான் என்ன செய்தீங்க? யாருக்குமே எதையுமே செய்யல அப்படின்னா முழுக்க முழுக்க கொள்ளை மட்டும் அடிச்சிருக்கீங்க. கொள்ளை அடிச்ச பணத்தை பதுக்கிறது எப்படிங்கிறத மட்டும் தான் நீங்க யோசிக்கிறீங்களே வழியே ஒரு நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் இழுத்துட்டு வரணுங்கிற எண்ணம் கூட உங்களுக்கு இல்ல. இந்து கோயில்களெல்லாம் இடிச்சீங்க, இந்து கோயிலில் உள்ள நகைகளெல்லாம் உருக்குனீங்க. அன்னை தமிழில் அர்ச்சனைங்கிற பேர்ல இந்து கோயில்ல போய் போர்டை வச்சு அங்க இருக்கக்கூடிய பூஜாரிகள் எல்லாம் மிரட்டி உருட்டி இந்த தமிழ்ல தான் அர்ச்சனை பண்ணணும்னு சொன்னீங்க. அந்த தமிழுக்கு புத்தாண்டுக்கு வாழ்த்து சொன்னீங்களா? அது கிடையாது. ஆனா தெலுங்கு புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்றீங்க. ஏங்க, தமிழை வளர்க்கணும் வளர்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. தமிழை வளர்க்கணும் முத உங்க பேரை தமிழ்ல மாத்தணும். சீனாவினுடைய தேசிய கொடி இவங்களுடைய திமுக விளம்பரத்துல போடுறாங்க. திமுக, அண்ணா திமுக இந்த மாதிரி கட்சியில இருந்து வந்தவங்க தானே. அங்க என்ன குப்பனிப்பானையில கையை வச்சுட்டு நக்குனாங்களோ அதே மாதிரி தானே இங்கேயும் நக்குவாங்க. எது எப்படியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல பாஜக ஆட்சி அமைக்கும், திரு அண்ணாமலை ஐபிஎஸ் முதலமைச்சர் ஆவாருங்கிறத நம்ம உறுதியா நம்பலாம். அரசியல் மாற்றம்னு சொல்லும்போது இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தையே மாத்திக்கிட்டு அந்த சித்தாந்தத்தையே தூக்கி ஓரங்கட்டி வச்சுட்டு பழைய காமராஜர் ஆட்சியை மறுபடியும் கொண்டு வரக்கூடிய ஒரு சித்தாந்தம் வந்து மறுபடி பாஜக ஆட்சி மூலமாக நடக்க போகுது. கும்மிடி பூண்டிக்கு அந்த பக்கமே போக துப்பு கெட்டவங்க தான் இந்தியாவை மீட்க போறோம்னு சொல்லிட்டு இங்க நடந்துட்டு சொல்லிட்டு நடந்தாங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
ஆ வணக்கம் விஜய், வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசாங்கமானது மூன்றாண்டை வந்து நிறைவு செய்திருக்கிறது. இதை வந்து அவங்க வந்து கொண்டாடும் விதமாக தலை சிறந்த மூன்றாண்டு, தலை நிமிர்ந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி ஒரு வாசகங்கள்லாம் போட்டு அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. அந்த அளவுக்கு சாதிச்சதா நீங்க என்ன பாக்குறீங்க? திமுக அரசு இந்த மூன்றாண்டுல என்னென்ன சாதனை செஞ்சிருக்காங்க, அதனால இவங்க வந்து இதை செலிப்ரேட் பண்றாங்கன்னு நீங்க எதை பாக்குறீங்க?
அதாவது இவங்க வந்து தேர்தலில் வந்து ஒரு கோஷம் வெளியிட்டாங்க. அதாவது ஸ்டாலின் தான் வராரு, விடியல் போறாரு அப்படின்ட்டு. அதே இதை அப்படியே எடுத்து இப்போ ரிப்பீட் பண்ண வேண்டியது தானே. ஸ்டாலின் வந்தார், விடியல் தந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போக வேண்டியது தானே மூன்றாண்டு சாதனை இல்லை. அதை சொல்ல முடியலல்ல. அதாவது இவங்களுடைய முதல் சாதனை என்ன அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னா, அதாவது வேதனை தாங்க, அவ்வளோ வேதனை தான். முதல் சாதனைன்னு நம்ம எதை சொல்லலாம் அப்படின்னா, முக்கியமான சாதனையாக எடுத்துக்கொள்வது வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஆடியோ ஒன்று வெளியே வெளியாச்சு பார்த்தீங்களா, அதை நம்ம எடுத்துக்கலாம். முப்பதாயிரம் கோடி முதல் ஓர் ஆண்டுல முப்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்சதை ஒரு பெரிய சாதனையை எடுத்துக்கலாம். அந்த குடும்பத்துல உள்ள, அதாவது இந்த ஸ்டாலின்காரு, அப்புறம் வந்து சபரீசன், இந்த மகன் மருமகன், இந்த ரெண்டு பேர் மட்டுமே முப்பதாயிரம் கோடியை ஒரே வருஷத்துல கொள்ளையடிச்சார் அப்படின்னு நிதி அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அன்னைக்கு சொன்னார். அப்ப அவர் நிதி அமைச்சராக இருந்து சொல்றாருன்னா அவருக்கு இது தெரியாம இருக்காது. அப்ப அது கரெக்டான புள்ளி உரத்தை சொன்னதுனால தான் இந்த ரகசியத்தை எப்படி நீ வெளியே சொன்னான்னு சொல்லி தான் அவரை வந்து டீ ப்ரொமோட் பண்ணாங்க. அந்த துறையில இருந்து தூக்குனாங்க, தூக்கி அடிச்சாங்க. அப்ப அதுக்கு திறமையான அமைச்சர், பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துற அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் எல்லாம் சொல்லிவிட்டு அவரை துறையிலிருந்து ஏன் தூக்குனீங்க? அப்ப அவர் உண்மையை சொல்லிவிட்டார். அவனை ஓர் ஆண்டுல முப்பதாயிரம் கோடியை கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்னா மூன்று ஆண்டுல அப்ப எவ்வளவு இருக்கும்? கண்டிப்பாக ஒரு ஒன்னே கால் ஒன்றரை லட்சம் கோடிக்கு இப்போ போயிருக்கும். இதுதான் ஒரிஜினலான தமிழகத்தினுடைய நிலவரம். அதே சமயத்துல தமிழக அரசினுடைய கடன் சுமை, எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த ஆட்சியை முதலமைச்சரை நிறைவுபடு செய்யும் போது, ஆட்சியை நிறைவு செய்த போது தமிழகத்தினுடைய கடன் வந்து ஐந்து லட்சத்தி எழுபதாயிரம் கோடியாக இருந்தது. இன்னைக்கு வந்து அது எட்டு எட்டரை லட்சத்தை தாண்டி, எட்டரை லட்சம் கோடியை தாண்டி போகுது. கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடியை நெருங்க மூடிய அளவுக்கு தமிழக அரசினுடைய கடன் சுமை ஏறிக்கிட்டே போகுது. எதுக்கு இந்த கடனை வாங்கினாங்க? ஒரு வேணும்ல. அன்னைக்கு அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி மிகப்பெரிய அளவு கடன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பேசப்பட்டது. அது ரொம்ப அதிகமான கடன் வாங்கியிருக்காங்க அப்படியெல்லாம் பேசப்பட்டது. ஆனா இன்னைக்கு நீங்க மூன்று ஆண்டுகள்ல சராசரியா ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி கடனை வாங்கி ஏத்திக்கிட்டே போறீங்களே. சரி, இப்படியெல்லாம் ஏத்தி நீங்க அதாவது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை நீங்க நடைமுறைப்படுத்திட்டீங்களா? அதுவும் இல்லை. இல்லை, யாருக்கு தான் என்ன செய்தீங்க? யாருக்குமே எதையுமே செய்யலை. அப்படின்னா முழுக்க முழுக்க கொள்ளை மட்டும் அடிச்சிருக்கீங்க. ஒரு லட்சம் ஒரு லட்சம் கோடி ஒரு ம வருஷத்துல வந்து கடன் சுமை ஏறுதுன்னா நீங்க வந்து முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி உங்க ஃபேமிலிக்கு மட்டும் சுருட்டிட்டு போயிருக்கீங்க. ஒரு லட்சம் கோடி இங்க கடன் ஏறுனா உங்க உங்க குடும்பத்துல ஒரு நாற்பதாயிரம் கோடி ஏறுது. நாற்பதாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடின்னு உங்களுடைய நிதி வந்து கூடிட்டு போகுது. கொள்ளையடிச்ச பணம் குமிச்சு வச்சது எந்த எந்த நாடுகள்லாம் கொண்டு குமிச்சிருக்கீங்கன்னு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. எங்க போனாலும் உங்களுடைய நிதி நிதி தான் அங்கே போய் இன்வெஸ்டா போகுது. நீங்க எங்க போ எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டுல முதலீடு செய்வது, திருட்டுத்தனமாக முதலீடு, கொள்ளையடிச்ச பணத்தை பதுக்கிறது எப்படிங்கிறத மட்டும்தான் நீங்க யோசிக்கிறீங்களே வழியே ஒரு நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் இழுத்துட்டு வரணுங்கிற எண்ணம் கூட உங்களுக்கு இல்லை. பேருக்கு சொல்லுறீங்க, ஆனா எதுவுமே வந்த பாடு இல்லை. இதுதான் நிலவரம். அது போக வந்து இவருக்கு எல்லோருக்குமான அரசு இது கிடையாது. அதாவது ஒரு முதலமைச்சருங்கிறவர் வந்து இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லாருக்குமான முதலமைச்சர் தான். நீங்க தனிப்பட்ட முறையில என்ன வேணாலும் கொள்கையை எடுத்துட்டு போகலாம். ஆனா ஒரு முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்துட்டாங்க உட்கார்ந்தீங்க அப்படின்னா அதுக்கு பிறகு நீங்க எல்லோருக்கும் பொதுவான ஒரு முதலமைச்சராக தான் இருக்கணும். ஆனா நீங்க அப்படி இருக்கல. இந்து கோயில்களெல்லாம் இடிச்சிங்க, இந்து கோயிலில் உள்ள நகைகளெல்லாம் உருக்குனீங்க. அன்னை தமிழில் அர்ச்சனைங்கிற பேர்ல இந்து கோயிலில் போய் போர்டை வச்சு எல்லா புரோகிதர்களையும் அதாவது அங்கே இருக்கக்கூடிய பூஜாரிகளெல்லாம் மிரட்டி உருட்டி இந்த அந்த தமிழில் தான் அர்ச்சனை பண்ணணும்னு சொன்னீங்க. அப்போ தமிழில் நீங்கள் பாசத்தினால செய்கிறீங்கன்னா அப்படியே நீங்கள் வந்து முஸ்லீம் மசூதியில் போய் நீங்கள் வந்து தமிழில் தான் ஓதணும்னு சொல்லியிருக்கணும். அதே மாதிரி சர்ச்சில் போய் நீங்கள் இங்கிலீஷ்லலாம் வந்து ப்ரேயர் பண்ணக்கூடாதுங்க, அன்னை தமிழில் தான் நீங்கள் வந்து வழிபாடு நடத்தணும்னு சொல்லியிருக்கணும். அப்படி சொன்னீங்கன்னா நீங்கள் எல்லாருக்கும் பொதுவான ஒரு நிலைப்பாடை நம்ம எடுத்துக்க முடியும். ஆனால் இந்து மதத்தை மட்டுமே டார்கெட் பண்ணி தமிழின் பெயரால நீங்கள் அதை சீரழிக்குன்னு நினைக்கிறீங்க. அந்த தமிழுக்கு புத்தாண்டுக்கு வாழ்த்து சொன்னீங்களா? அது கிடையாது. ஆனால் தெலுங்கு புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்றீங்க. எவ்வளவு கே அது உங்களுடைய வம்சாவளி தெ தெலுங்கு வம்சம்ங்கிறதுனால நீங்க அதை சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதான் நம்ம இதை எடுக்க வேண்டியது இருக்கு. இந்த மாதிரி எல்லா இடமுமே வந்து மாற்றான் தான் ம தாய் மனப்பான்மையில தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. தமிழ் இந்த இந்துக்கள்னா அதுக்கு ஒரு நிலைப்பாடு. ஏங்க தமிழை வளர்க்கணும் வளர்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. தமிழை வளர்க்கணும்னா முத உங்க பேரை தமிழ்ல மாற்றணும். மு க ஸ்டாலின் தமிழா கிடையாது. சரி, உதயநிதி உதய் தமிழா கிடையாது. அப்புறம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தமிழா கிடையாது. உதய சூரியன் தமிழா கிடையாது. அப்ப எதுதான் தமிழ் இருக்கு? இது அவ்வளோத்தையும் முத மாத்துங்க. மாத்திக்கிட்டு அப்புறம் நீங்க வந்து மற்றவங்களுக்கு பாடம் நடத்தினா சரியா இருக்கும். அப்ப தமிழை வளர்க்குறங்கிற பேர்ல செய்ததும் சரி, இந்து மதத்தை இழிவுபடுத்தணும் போய் கடைசியில எல்லாத்துக்கும் உச்சபட்சமா போய் இந்து சனாதன தர்மத்தை அழிப்போம்னு சொல்றீங்க. அதுக்கு ஒரு மாநாடு நடத்துறாங்க, அந்த மாநாட்டுல போய் கலந்துக்கிறீங்க, அதோட நிப்பாட்டுறீங்களா? அடுத்து வந்து அதுல இந்து அறநிலைத்துறை அமைச்சரே போய் கலந்துக்கிறாரு. எவ்வளவு கேவலமான ஒரு விஷயமா இல்லையா? இந்த மாதிரி இவங்க வந்து முழுக்க முழுக்க இந்து விரோத ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க, தேச துரோக ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க. சீனாவினுடைய தேசிய கொடியை இவங்களுடைய திமுக விளம்பரத்துல போடுறாங்க. சீனாவினுடைய ராக்கெட்டை தூக்கி இவங்க விளம்பரத்துல போடுறாங்க. ஒரு பக்கம் முழு பக்க விளம்பரத்துல போடுறாங்க. பத்திரிகைகளை கொடுக்குற முழு பக்க விளம்பரத்துல இதெல்லாம் செய்யறாங்க. அதே மாதிரி இந்தியாவுக்கே எதிராக இருக்கக்கூடிய மாலத்தீவுக்கு இவர் போனோன்னே அபிப்பிராயப்பட்டார். எதுக்கு ஓய்வுக்கு அங்க போனோன்னு சொல்லி கிளம்ப தயாரானார். அப்புறம் அது ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா இழுத்து மூடி வச்சிருக்காங்க. இனிமே பழையபடி போனாலும் போவாங்க. இந்த அளவுக்கு தான் இருக்கு. இவங்களுக்கு தேச பக்தியும் கிடையாது, தெய்வ பக்தியும் கிடையாது. இந்து மதத்தை இழிவுபடுத்துறதுல குறியா இருக்காங்க. பாருங்க, அந்த வேங்க சமூக நீதினு வாய்களையே பேசிட்டு நடந்தாங்க. வேங்க வயல்ல மலத்துல, அதாவது பட்டியலின சமுதாய மக்கள் குடிக்கிற தண்ணியில குடிநீர்ல மலத்தை கலந்த வரை இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கல. அப்புறம் என்ன சமூக நீதி? சமூக நீதி சமூக நீதினு சொல்றாங்க. பட்டியலின சமுதாயத்துல உள்ள ஒருத்தருக்கு ஒரு நல்ல ஒரு க நல்ல முக்கியமான ஒரு துறை சார்ந்த ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கல. அதை விட கேவலம். நாற்பது தமிழகம் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல வந்து ஒரு பொது தொகுதியில கூட ஒரு பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவங்களை நிப்பாட்டவே இல்லை, நிறுத்தவே இல்லை. இவங்க சமூக நீதியை பத்தி பேசிட்டு இருக்காங்க. எல்லாமே எத்தோழித்தனம், ஏமாற்று வேலை. தமிழகத்தினுடைய கடனும் கூடிட்டு தான் போகுது. அதே சமயத்துல தமிழகம் முழுக்க கொடிகட்டி பறக்கிறது அதாவது போதைப் பொருள், அந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. திமுக காரனே சர்வதேச போதை கடல் கடத்தல் மன்னனாக இருக்கும்போது எப்படி கட்டு கட்டுப்படுத்துவாங்க? திமுக காரனே விற்கும் போது எப்படி கட்டுப்படுத்துவாங்க? திமுக காரனே சாராய ஆலைகள் எல்லாம் வச்சு சாராயம் வடிக்கும் போது, அதுவும் ஜெகத் ரட்சகர் ரெண்டு சாராய ஆலை அனுமதியே இல்லாம லைசன்ஸே இல்லாம நடத்தியிருக்கார். அதெல்லாம் பின்னாடி தான் தெரிய வந்திருக்கு. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில திமுக காரன்லாம் சாராயம் வடிக்கிறான், திமுக அரசாங்கம் சாராயம் விற்கிது, இல்ல என்னத்தை விளக்கம் இது? இதான் இவங்களுடைய சாதனை. அவங்களுடைய குடும்ப சொத்து இது கூடியிருக்கு, வருமானம் கூடியிருக்கு, கொள்ளையடிச்ச பணத்தை நிறைய சேர்த்து கோடி கோடியா குமிச்சிருக்காங்க. ஆனா அதே சமயத்துல அரசாங்கத்தினுடைய நிதி நிலைமை கடனுக்கு மேல கடனை வாங்கிட்டே போயிட்டு இருக்காங்க. எந்த வகையிலேயாவது மக்களுக்கு ஏதாவது ஒரு திட்டத்துல பெரிய நன்மை செய்திருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. இந்த இலவச பேருந்துன்னு விட்டது மூலமாக ஏற்கனவே அதாவது ரிட்டையர்டான அரசு போக்குவரத்து துறை ஊழியர்கள் வந்து அதனுடைய அந்த செட்டில்மெண்ட்டை கொடுக்க முடியாத அளவுக்கு தான் இவங்களுடைய இது நிலவரம். அந்த லட்சணத்துல இப்ப இலவச பேருந்தை விட்டு இன்னும் கொஞ்சம் சுமை தான் அங்க கூடியிருக்கே ஒழிய மக்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை, அந்த போக்குவரத்து கழகத்துக்கு எந்த நல்ல விடிவு காலமும் இல்லை. அப்படி எல்லா துறையிலையும் நாசம்தான் பண்ணி வச்சிருக்காங்களே ஒழிய அதை விட கற்பழிப்பு, கொலை இதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி பஸ் எல்லாம் என்ன மாதிரி இருக்கு, எல்லா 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 இடமும் பாருங்க, பஸ் குடிச்சிக்கிட்டு வண்டியை ஓட்டுறான். நீலகிரியில சமீபத்திய செய்தி, இன்னைக்கு காலையில பத்திரிகையில வந்த செய்தி, குடி போதையில வண்டியை ஓட்டுறான்னா பயணிகளுக்கெல்லாம் என்ன உயிருக்கு என்ன உத்தரவாதம்? இந்த அளவுக்கு மோசமா போகுது. கல்லூரி பள்ளி மாணவ மாணவிகள் போதைப் பொருளை பயன்படுத்துறதுல ரொம்ப உச்சம் தொட்டுட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு தரங்கெட்ட மோசமான ஒரு ஆட்சியை பண்ணிட்டு இதுக்கு சாதனைன்னு வேற வியாக்கியானம் பேசிட்டு இருக்காரு. எதுக்கு மோனையில வேற டயலாக் பேசிட்டு அலைகிறாரு மு க ஸ்டாலின் அவர்கள். இதை தவிர வேற இல்லை சொல்றதுக்கு எதுவுமே இல்லைங்கிறத என்னுடைய கருத்து.
தமிழகத்துல தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. இங்க திமுக தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலினும் சரி, அவங்க குடும்பத்துல இருக்க உதயநிதி அவர்களா இருந்தாலும் எல்லாமே ஓய்வு எடுக்க போயிட்டாங்க. ஆனா ஓய்வு எடுக்காமல் அடுத்த மாநிலத்துக்கு சென்று பாஜகவிற்காக தீவிர வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள். அவர் வந்து கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு அறிவிப்பை விடுக்கிறார். என்னன்னு பார்க்கும்போது, வரக்கூடிய சட்டசபை தேர்தலுக்கு தயாராகுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இந்த தேர்தல் முடிஞ்சு இன்னும் ரிசல்ட்டே வரல, அதுக்குள்ள அடுத்த தேர்தலுக்கு தயாராகுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மற்ற தலைவர்கள்லாம் ஓய்வு எடுக்கும் போது இவர் ஓய்வு எடுக்காமல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதாக இருக்கட்டும், அடுத்த தேர்தலுக்கு தயாராகுவதாக இருக்கட்டும், இந்த மாதிரி செய்திகள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் நிச்சயமா, அதாவது அவரு வந்து உழைக்கிறதுக்குன்னே உள்ளவர் தான் திரு அண்ணாமலை ஐபிஎஸ். பாருங்க, தேர்தல் பத்தொன்பதாம் தேதி இங்க தமிழகத்துல முடிஞ்சுது, இருபதாம் தேதி கேரளால பிரச்சாரத்தை ஆரம்பிச்சார். இருபது இருபத்தொன்னு கேரளா, அப்புறம் இருபத்தி ரெண்டு கர்நாடகா, இருபத்தி மூணு கர்நாடகா, அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் கேரளாவில் தேர்தல் இரண்டாம் கட்ட தேர்தலில் முடிஞ்சு போச்சு. கர்நாடகத்தில் ஒரு பதினாலு தொகுதிகளுக்கு முத இரண்டாம் கட்ட தேர்தலில் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இப்போ மூன்றாவது கட்ட தேர்தலும் இப்போ முடிஞ்சுது. அவர் தெலுங்கானா, ஆந்திரா அப்படின்னு சொல்லி அவர் பாட்டு சுத்திட்டே இருக்காரு, பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்காரு. அந்த நேரத்துல தமிழக விவகாரத்திலையும் தெளிவா இருக்கார் திரு அண்ணாமலை ஐபிஎஸ். தமிழகத்துல அடுத்த தேர்தல், அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கான பணியை இப்பவுமே முடிவு பண்ணியிருக்காரு, முடி முடுக்கி விட்டுருக்காரு. முடுக்கி விட்டு அந்த பணிகளையும் வந்து தொடர்ந்து பண்ண வைக்கிறார். ஒவ்வொரு மாவட்ட தலைவர்கள் மூலமாக என்ன என்ன பணியை அடுத்து செய்யணுமோ, இதுக்கிடையில ஆயிரம் விமர்சனங்கள் பல இடங்கள்ல வந்து தேர்தல் செலவுக்காக கொடுத்த பணம், கட்சி பணமே சரியா போய் சேரல அப்படிங்கிறதுல உள்ள குற்றச்சாட்டுகள், அதுல உண்மைத்தன்மை என்னங்கிறத கண்டறிகிறது. அந்த புகார்களுக்கு, ஏன்னா கட்சியினுடைய நிர்வாக செலவுகள், அந்த செலவுகளுக்கெல்லாம் கட்சி வந்து கொடுக்கக்கூடிய பணத்தை கரெக்டாக போய் கடைசி மட்டத்தில் கொண்டு பூத் லெவலில் கொண்டு போய் சேர்க்காம இடையில ஆட்டை போ ஆட்டையை போட்டு, ஏன்னா மற்ற மற்ற கட்சியிலேருந்து வந்தவங்க தானே, திமுகலேருந்து எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க பாஜகவுக்கு, திமுக அண்ணா திமுக இந்த மாதிரி கட்சியிலேருந்து வந்தவங்க தானே. அங்கே என்ன குப்பனி பானையில் கையை வச்சுட்டு நக்குனாங்களோ அதே மாதிரி தானே இங்கேயும் நக்குவாங்க. அதை மாதிரி இருக்கத்தானே செய்வாங்க. அப்போ அவங்களெல்லாம் களை பிடுக்கிறது ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காரு. அவங்களுடைய லிஸ்டெல்லாம் எடுத்து அது சம்மந்தப்பட்ட விசாரணை இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தோர் தேர்தலை நோக்கிய தனது ப வேலையை இப்பவுமே தொடங்கணும்னு சொல்லி அதையும் வேலையை கொடுத்து அசைன்மெண்ட்டை கொடுத்து யார் யார் எங்கே எங்கே நிற்க போறாங்க, எந்தெந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் என்ன மாதிரியான இது இருக்கு, பூத்து கமிட்டி லெவலில் வந்து நம்மளுடைய கட்டமைப்பு எங்கெல்லாம் பலவீனப்பட்டு இருக்கு, எங்கெல்லாம் புதுசாக போட வேண்டியது இருக்கு, இந்த வேலைகளெல்லாம் இப்பவுமே தொடங்க ஆரம்பிச்சிட்டாரு, தொடங்கிட்டாரு. அதே சமயத்தில் இன்னொரு முக்கியமான விஷயமும் நடக்கும்னு நினைக்கிறேன். ரிசல்ட் வந்த உடனே அடுத்த கட்டமாக நடக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். பல மாநில தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், பல மாநில நிர்வாகிகள் வந்து மாற்றப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பல மாவட்ட தலைவர்களும் மாற்றப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாஜகவினுடைய பல மாவட்ட தலைவர்கள், பல மாநில நிர்வாகிகள், மாவட்ட மாநில செயலாளர்கள், மாநில பொதுச் செயலாளர், துணைத் தலைவர், இந்த மாதிரியான பதவியில இருக்கக்கூடிய பலர் வந்து மாற்றப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றாங்க. நமக்கு தெரிஞ்ச தகவல் அது. அதனால அதுவும் அதுவும் கூட இந்த தேர்தலில் சரியா ஒத்துழைக்காதவங்க, ஒத்துழைக்காம போனவங்க, சரியா மற்ற அணி பிரிவுகளை சரியா பயன்படுத்தாம போனவங்க, சுயநலத்துக்காக இல்லை வேற ஏதோ ஒரு நலத்துக்காக அவங்க வந்து இந்த வேலைகளெல்லாம் சுணக்கம் காமிச்சவங்க, இவங்களெல்லாம் அடையாளம் கண்டுபிடிச்சு மாத்திர ஐடியாவிலையும் இருக்கதா சொல்றாங்க. அந்த வேலையும் அடுத்தடுத்து செய்ய போறாரு. எது எப்படியோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தமிழகத்துல பாஜக ஆட்சி அமைக்கும், திரு அண்ணாமலை ஐபிஎஸ் முதலமைச்சர் ஆவாருங்கிறத நம்ம உறுதியா நம்பலாம். ஏன்னா இந்த ஜூன் மாதம் நாலாம் தேதி வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலே ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்க போகுது தமிழகத்துக்கு. இந்தியா முழுக்க பெரிய நல்ல விஷயம் தான் அது. தமிழகத்துல பாஜக வந்து இரண்டாவது இடத்தை பிடிக்க போகுதுங்கிறது மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் அது. அதுக்கு ஒரு பெரிய சந்தர்ப்பம் அமைஞ்சு அது திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் அது சாத்தியப்பட்டிருக்கு. அதனால ரெண்டாவது இடத்துல பாஜக வருதுன்னா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜக ஆட்சி அமைக்குங்கிறது தான் உண்மை. கண்டிப்பா தனியில நிற்க மாட்டாங்க, தனியாக நின்று தேர்தலை சந்திக்க வாய்ப்பு இல்லை. இதே அணி அப்படியே தொடர்றதுக்கு தான் நிறைய வாய்ப்பு. அப்படி தொடரும் பட்சத்துல நிச்சயமாக பாஜக வெற்றி பெறும்ங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாஜக ஆட்சி தான் தமிழகத்துல. அது வந்து தமிழகத்துல ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஆட்சி மாற்றம்னா திமுக அண்ணா திமுக மாத்தி மாத்தி ஆட்சி மாற்றம் தான் அது. அரசியல் மாற்றம்னு சொல்லும்போது இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தையே மாத்திக்கிட்டு அந்த சித்தாந்தத்தையே தூக்கி ஓரங்கட்டி வச்சுட்டு ஒரு புது சித்தாந்தம், பழைய காமராஜர் ஆட்சியை மறுபடியும் கொண்டு வரக்கூடிய ஒரு சித்தாந்தம் வந்து மறுபடி பாஜக ஆட்சி மூலமாக நடக்க போகுது. அது ஒரு பெரிய சந்தோஷம். அதுக்கான வேலையை இப்பவுமே தொடங்கியிருக்காருங்கிறது ஒரு ஆரோக்கியமான விஷயம்தான். ஆனால் மு க ஸ்டாலின் பாருங்க என்ன சொல்லிட்டு நடந்தாரு, இந்தியாவை மீட்க போறோம்னாரு. யார்கிட்ட இருந்து மீட்க போறாங்க? மீட்க போறேன்னு சொல்லிட்டு கும்மிடி பூண்டிக்கு அந்த பக்கம் போக மாட்டேங்கிறார். போக வேண்டியதானே. அப்படியே இந்த ஆந்திரா, அதான் உங்களுக்கு தெலுங்கு தெரியும், த அவங்க வம்சாவளியெல்லாம் அங்கே இருக்காங்க, தெலுங்கு ஆந்திராவிலலாம் இருக்காங்க. அப்படியே போய் கொஞ்சம் அவங்களுக்கு கன்னடம் தெரியும், அங்கே போய் கர்நாடகத்துக்கு பிரச்சாரம் பண்ண போகலாம், ஆந்திராவுக்கு போகலாம், தெலுங்கானாவுக்கு போகலாம், அப்பன் மகன் பேரன் எல்லாரும் சேர்ந்து போகலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லையா? போக மாட்டேங்கிறாங்களே. கும்மிடி பூண்டிக்கு அந்த பக்கமே போக துப்பு கெட்டவங்க தான் இந்தியாவை மீட்க போறேன்னு சொல்லிட்டு இங்கே இடந்துட்டு சொல்லிட்டு நடந்தாங்க, குலைச்சிட்டு கிடந்தாங்க. அப்படிதான் நம்ம இதை எடுத்துக்க முடியும். அதனால இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா வெத்து வேட்டுகள், வெறும் வாய்ச்சொல் வடை, வாயினால வடை சுடக்கூடியவங்க, ஆஹ் வாய்ச்சொல் வீரர்கள். இவங்களை பார்த்தா பாரதியார் பாடி வச்சிருக்காரு, வாய்ச்சொல் வீரரடி பாப்பா அப்படின்ட்டு. அதனால இந்த இந்த மாதிரி வாய் சொல்லிலேயே வண்டியை ஓட்டினவ உண்மையிலேயே வாய் சொல்ல வச்சே தானே ஆட்சியை பிடிச்சாங்க, மக்களை ஏமாற்றி ஆட்சியை பிடிச்சாங்க. பழையபடி இப்போ அதே மாதிரியே மறுபடியும் மறுபடியும் ஏமாற்றி பார்க்குறாங்க. எத்துவாளித்தனம் எவ்வளவு நாளைக்கு நீடிக்கும்? அதனால இது கடைசி கட்டத்தை நோக்கி தான் திமுக நகர்கிறதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. நிச்சயமாக பாஜக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்க போகுது தமிழகத்துல.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
ஆ மிக்க நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.